வணக்கம் உறவுகளே. இன்று இளைய தளபதி விஜயின் tvk கட்சி மாநாடு அப்படின்றது பூத் கமிட்டி மாநாடு இன்றைக்கி கோவையில் நடக்க இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் அலைகடல் என திரண்டு அங்கே குவிஞ்சிருக்க இந்த நேரத்தில் இளைய தளபதி விஜய் இன்று கரெக்ட் சரியாக சொல்லணும்னா பத்து மணி இருபத்தைந்து நிமிட நிமிடத்தில் சென்னையில் சென்னை ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் இருந்து விமானத்தில் தன் பயணத்தை தொடங்குகிற அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. இன்னும் இன்னும் கரெக்டாக ஒன் ஹவரில் அவர் கோவை சென்றடைகிறார். கோயம்புத்தூர் சென்று அடைஞ்ச உடனே பூத் கமிட்டி மாநாட்டுக்கான திடல் அடைகிறாரு. அங்கிருந்து பூத் கமிட்டி தொண்டர்களோடையும் மாவட்ட நிர்வாகிகளோடையும் தன்னோட அரசியல் பகிர்வை நகர்த்த இருக்கும் விஜய் அவர்களின் கோவை செல்லும் விமான நிகழ்வை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அவரோட அரசியல் நகர்வின் அப்டேட் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்றத நம்ம இப்போ எல்லாரும் உணர முடியும். எங்கே விஜய், எங்கே உங்கள் தளபதி விஜயை வெளியில் வர சொல்லுங்கள், நாங்கள் பார்க்கணுன்னு கேட்ட அன்பு தொண்டர்களே, இதோ பார்த்துக்கங்க, வந்துட்டார். இனி உங்கள் கேள்விகளுக்கான பதிலை அவரே சொல்லுவார் அப்படின்றத எங்கள் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் இனிமேல் உங்களுக்கு பதிலாக கொடுப்பாங்க. இது வரைக்கும் அமைதியாக இருந்த தொண்டர்கள்கிட்ட ஆறாவரத்தை மீண்டும் ஒரு முறை வெளிக்கொண்டு வந்திருக்கும் இளைய தளபதி விஜயின் இந்த மாநாட்டு திடலுக்கு ஏற்கனவே வந்து கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அங்கே தான் இருக்கிறாரு. அவர் தொண்டர்களோட ஆரவாரத்தையும் அந்த கூச்சல் குழப்பங்களையும் இல்லாத அளவுக்கு கட்டுப்படுத்தி கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில் தளபதி விஜய் இன்று காலை கரெக்டாக பத்து மணி இருபது நிமிடம் சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து தனது பயணத்தை தொடங்கியிருக்காரு. அந்த நிகழ்வு தான் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இம்மாதிரியான இளைய தளபதியின் பூத் கமிட்டி மாநாடு சம்பந்தமான வீடியோஸ் லைவ் நேரலை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. tvk வாழ்க.